அரசாங்கத்தின் தவறுகளை மறைத்துக் கொள்ள பலி கொடுக்கப்படும் அதிகாரிகள், நாமல் விமர்சனம். அரசாங்கத்தின் தவறுகளை மறைத்துக் கொள்ள அதிகாரிகள் பலி கொடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விமர்சனம் செய்திருக்கின்றார். கொழும்பு தொட்டலங்க பிரதேசத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், இந்த அரசாங்கம் எந்தவொரு விடயத்தையும் வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியாத அரசாங்கமாகும். ஆனால் அவர்களின் தவறுகளையும் இயலாமையையும் மறைத்துக் கொள்ள அதிகாரிகள் மீது பழி போடுகின்றனர். உண்மையில் இது கவலைக்குரிய விடயமாகும் என்றும் நாமல் ராஜபக்ச தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் பிரச்சார பணிகள் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் ஒவ்வொரு கட்சி அல்லது சுயேட்சை குழுவும் உள்ளூராட்சி மன்ற மட்டத்திலோ வாக்குச்சாவடிகள் மட்டத்திலோ திறந்துள்ள அலுவலகங்களிலும் 60 அடி கொண்ட பேனர் தவிர்த்து வேறு எந்த அலங்காரம் போஸ்டர்களும் காட்சிப்படுத்த முடியாது. அதேபோன்று தேர்தலில் போட்டியிடும் அபேட்சகர்கள் பயணிக்கும் வாகனங்களில் போஸ்டர்களை காட்சிப்படுத்தவோ எடுத்துச் செல்லவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான கட்டுப்பாடுகளை மீறும் எந்தவொரு அபேட்சகர் அல்லது ஆதரவாளர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதி ஒதுக்காது போனாலும் மக்கள் தேவைகளை நிறைவேற்றுவோம், சஜித் பிரேமதாச. உள்ளூராட்சி மன்றங்களின் செயல்பாடுகளுக்கு ஜனாதிபதி நிதி ஒதுக்காது போனாலும் மக்களின் தேவைகளை நிறைவேற்றி கொடுப்போம் என்று சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து சனிக்கிழமை கம்பகா கிரிந்திவெல பிரதேசத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறாத உள்ளூராட்சி மன்றங்களின் அபிவிருத்தி செயல்பாடுகளுக்கு நிதி ஒதுக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் எங்களது கட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் உள்ளூராட்சி மன்றங்களில் ஜனாதிபதியின் நிதி ஒதுக்கீட்டை மாத்திரம் நம்பியிருக்க மாட்டோம். அரசாங்கம் நிதி ஒதுக்காது போனாலும் எங்கள் கட்சியின் அதிகாரத்தில் வரும் உள்ளூராட்சி மன்றங்களூடாக பொதுமக்களின் தேவைகளை நிறைவேற்ற நடவடிக்கை மேற்கொள்வோம் என்றும் சஜித் பிரேமதாச தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். 6ஆம் திகதி இலங்கையர்களுக்கு விடுமுறை, வெளியான முக்கிய அறிவிப்பு. எதிர்வரும் 6ஆம் திகதிக்கான விடுமுறை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் 6ஆம் திகதி அரசு மற்றும் தனியார் துறையினருக்கு வேதன குறைப்பின்றி விடுமுறை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது.
இது தொடர்பான அறிவிப்பில் மேலும் பல்கலைக்கழகங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் விடுமுறை வழங்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவரிடம் தேர்தல் ஆணைக்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் குறித்த தினத்தில் விடுமுறை வழங்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் தேர்தல் அலங்கரிப்பு மற்றும் பிரச்சார நடவடிக்கை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. IMF தொடர்பில் ரணில் பரபரப்பு தகவல். இலங்கைக்கு மீண்டும் நெருக்கடி. சர்வதேச நாணய நிதியம் இலங்கையை விட்டு வெளியேறும் அபாயம் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான அறிவித்தலை மார்ச் 31ஆம் திகதிக்குள் நிறைவு செய்யுமாறு சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்துக்கு அறிவித்திருந்தாலும் அந்த திட்டத்தை செயல்படுத்த தவறியமை சிக்கலாக மாறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் ஐந்தாவது தவணையாக $344 மில்லியன் ஏப்ரல் முதல் 2 வாரங்களில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் சர்வதேச நாணய நிதியம் சமர்ப்பித்த திட்டங்களை செயல்படுத்துவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்படுவதால் அந்த தொகையை வழங்குவதை மேலும் தாமதப்படுத்தும். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி அறிக்கை இன்னும் சமர்ப்பிக்கப்படாததால் $344 மில்லியன் பெறுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவிடம் ஒப்புதல் பெறுவதற்கு நேரம் எடுக்கும் என்றும் ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரச்சினைகளை காரணமாக உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதி ஒதுக்கீடும் ஆபத்தில் உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ சமீபத்தில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தும் போது ஜூன் மாதத்துக்குள் மின்சார கட்டண விடயங்களில் உள்ள சில சிக்கல்கள் தீர்க்கப்பட்டு விட்டதாகவும் பொருத்தமான முறையில் முன்னேறுவது குறித்து சர்வதேச நாணய நிதியத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.